முகில் வண்ணனை கார்மேக கண்ணனை மணக்க வேண்டி சுவாதியின் நாயகனாம் என் மனநிறை கள்வன் சிம்மனை தூது போகச் சொன்னாள் ருக்மணி. ருக்மணியின் மடலை நன்றாக அறிந்ததாலோ என்னவோ கோதையும் அதே சுவாதியில் உதித்த கருடாழ்வாரின் அம்சமான பக்தர்களுக்கு ஒரு ஆபத்து என்றால் உடனே சென்று காக்கும் எம்பிரானை சுமக்கும் கருடாழ்வாரின் அம்சமான தன் தந்தையையே தூதாக செல்ல வைத்தாள் அரங்கனிடம் தன்னை மணக்க வேண்டி. குற்றமும் குறையும் இல்லாத கோவிந்தனை நேத்திரத்தினால் மயக்கும் கோபாலனனை பசி தாகம் என்ற உணர்வு இன்றி சிந்தையில் சதா ஸ்மரணம் செய்து ஓர் இலை மலர் கனி ஏதும் இல்லை எனில் ஓர் துளி நீரையாவது தூய மனதுடன் எவன் அர்ப்பணிக்கின்றானோ அவனின் பக்தியையே நான் பெரிதும் பாராட்டுகிறேன் என்று கீதையில் சொன்ன கண்ணனை சூடிக் கொடுத்த சுடற்கொடியுடன் நாமும் சுற்றத்து தோழியருடன் கொண்டாடிடுவோம்.